தாயகம் சார்ந்து தமிழன் எங்கெங்கெல்லாம் வாழ்றானோ அந்த இடங்கள் எல்லா இடங்கள்லையும் இன்றைக்கு எழுச்சியா நடந்திருக்கு. அதுல முக்கியமா நாங்க குறிப்பிடப்பட வேண்டியது வந்து இன்றைக்கு தமிழ்நாடுல நாம் தமிழர், அதாவது செந்தமிழன் சீமானால மட்டும் முன்னெடுக்கப்பட்ட மாவீரர்களுக்கான அந்த வணக்க நிகழ்வு இன்றைக்கு எவ்வளவோ பேர் எடுத்திருக்கணும். அதுதான் நம்ம மாற்றம். அப்ப நாங்க எல்லாரையும் நம்பினோம் என்னன்னு சொன்னா, ஓ இவர்கள் தமிழர்கள், இவர்கள் இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டில இருந்து எங்களுக்கான உதவிகள் ஒரு தாய்நாடு என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம். ஆனா 2009 அந்த முள்ளிவாக்கால் இனப்படுகொலைக்கு பிறகுதான் தம்பி, அப்ப தமிழீழத்துக்கு தமிழ் மக்களோட சேர்ந்து நிக்க போறதாரு என்ற ஒரு கட்டத்துலதான் செந்தமிழன் சீமான் என்றவர் வெளிக்கிட்டார். தமிழ்நாட்டு மக்களை தங்களுக்குள்ள வச்சிருக்கணும், அதுகின்ற ஒரு போலி வேஷம்தான் தமிழீழத்துக்கான தேசியத்துக்கான வேலை செய்கிறோம் என்ற ஒரு முகமூடியை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அதுக்கு வந்த ஒரு முகமூடி தான் அந்த திராவிடம். ஆனா நாங்களும் அப்படித்தானே நம்பினோம் தம்பி. இப்ப தமிழ்நாட்டுல திராவிடம்ன்றது வந்து அது உண்மையிலேயே ஒரு தமிழ் மக்களுக்கான ஒரு குறியீடு தான், தமிழ்நாட்டுக்கான ஒரு குறியீடு தான். அப்ப அப்படி இருக்கல நாங்களும் நம்பணும். அப்ப எங்களுக்கு அது அந்த 2009க்கு பிறகுதான் எங்களுக்கு தம்பி விளங்குது இந்த திராவிடம்ன்றா என்ன, அந்த திராவிடம் என்னத்துக்காக உருவாக்கப்பட்டது. அப்ப எங்களுக்கு அடி விழுகுது. அப்ப ஏன் அந்த அடி விழுகுன்னு நாங்க சிந்திச்சு பார்க்கல. அப்ப தமிழ்நாட்டு அரசியல் தான் விளங்குது எங்களுக்கு. அப்ப ஏன்னு சொன்னா தமிழ்நாடு எவ்வளவு ஒரு பெரிய நிலப்பரப்பு, எவ்வளவு தொகை மக்கள், தமிழ் பேசுற மக்கள். அப்ப அந்த மக்களுக்கான அரசொன்று இருக்குதா தமிழ்நாட்டுல? அப்படி ஒரு அரசொன்று இருந்திருக்குமண்டா இந்த ஈழம் சின்ன தேசத்துல நாங்க இவ்வளவு பேர் செத்திருக்க வேணுமா என்ற எண்ணமும் சிந்தனையும் வருது. அப்ப எங்கட அரசியல் வந்து தமிழ்நாட்டை நோக்கி திரும்புது. அப்ப அங்க தமிழ்நாட்டை நோக்கி திரும்பல தமிழ்நாட்டு அரசியல் உண்மையா தமிழனிடத்தான் இருக்குதா? அப்பதான் எங்களுக்கு தெரியுது தமிழ்நாட்டு அரசியல் தமிழனிட்ட இல்ல. தமிழ்நாட்டு அரசியல் அது வந்து தமிழனிட்ட இருக்கணும், அது தமிழ்நாட்டு மக்களுக்காக இருக்கணும், தமிழ் மண்ணை பாதுகாக்கிறதுக்காக இருக்கணும், தமிழ் மொழியை பாதுகாக்கிறதுக்காக அதான் இருக்கணும்.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு பிரித்தானியாவிலிருந்து மரியாதைக்குரிய நாதன் அவர்கள் இருக்காங்க. அவரிடம் தமிழ் தேசிய சூழல் குறித்தும் தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலைப்பாடுகள் குறித்தும் கேட்டறிவோம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடுகள் குறித்து கேட்டறிவோம். அண்ணே வணக்கம்,
வணக்கம் தம்பி, இப்படி சும்மா இருக்கிறீங்களா?
நலமா இருக்கீங்களா?
நல்ல நலமா இருக்கிறேன் தம்பி.
ஓகே. தமிழ்நாட்டு அரசியலை கவனிக்கிறீங்களா? தமிழ் தேசியம் தொடர்பான அரசியல் சூழல் அப்படிங்கிறது எப்படி இருக்கு தமிழ்நாட்டுல?
தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் தம்பி, இன்றைக்கு நீங்க பார்க்கலாம், இன்றைக்கு இந்த மாவீரர் நிகழ்வு, மாவீரருக்கான இந்த நிகழ்வு, வணக்க நிகழ்வுன்றது தம்பி, தாயகம் சார்ந்து தமிழன் எங்கெங்கெல்லாம் வாழ்றானோ அந்த இடங்கள் எல்லா இடங்கள்லையும் இன்றைக்கு எழுச்சியா நடந்திருக்கு. அதுல முக்கியமா நாங்க குறிப்பிடப்பட வேண்டியது வந்து இன்றைக்கு தமிழ்நாடுல நாம் தமிழர், அதாவது செந்தமிழன் சீமானால மட்டும் முன்னெடுக்கப்பட்ட மாவீரர்களுக்கான அந்த வணக்க நிகழ்வு இன்றைக்கு எவ்வளவோ பேர் எடுத்திருக்கணும். அதுதான் நம்ம மாற்றம். அந்த மாற்றத்தை இன்றைக்கு அந்த மாவீரர்கள் அந்த தெய்வங்கள் நடத்தி கொண்டு இருக்கணும். நிச்சயம் எங்களோட அவர்கள் எங்களை வழி நடத்தி கொண்டிருப்பார்கள்.
ஒரு சில கருத்துக்கள் கேட்க முடிகிறது. என்ன அப்படின்னா, கடந்த காலங்களில் திராவிட சார்பாளர்கள், திமுக காரர்கள் இவர்கள்தான் ஈழத்தமிழர்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர்களாக இருந்திருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது தாயகத்திலே உயிர் நீத்தவர்களுக்கான அந்த அஞ்சலிகளாகட்டும், மாவீரர் தினத்தை அனுசரிப்பதாகட்டும், இதெல்லாம் அவர்கள் தானே செய்திருக்கணும், சீமான் செய்கிறார் அப்படிங்கிற நிலை ஏன் உருவானது அப்படின்னு நினைக்கிறீங்க?
உண்மைதான் தம்பி. இது வந்து இப்ப ஈழத் தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும், நாங்க இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல பொறுத்த வரைக்கும் அது ஒரு தமிழ் இனத்துக்கான ஒரு அரசியல். அப்ப அது இப்ப எம்ஜிஆர் இருந்த காலப்பகுதி, இந்திரா காந்தி அம்மா இருந்த காலப்பகுதியில நாங்க அப்படித்தான் பார்த்து கொண்டிருந்தோம். அப்படியான நிகழ்வுகள், அப்படியான செயல்பாடுகள் தாயகம் நோக்கி, ஈழதேசத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அதுக்கான தளம் வந்து தமிழ்நாட்டுல இருந்தது. அப்ப நாங்க எல்லாரையும் நம்பினோம் என்னன்னு சொன்னா, ஓ இவர்கள் தமிழர்கள், இவர்கள் இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டில இருந்து எங்களுக்கான உதவிகள் ஒரு தாய்நாடு என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம். ஆனா 2009 அந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பிறகுதான் தம்பி இந்த தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இருந்தது. இப்ப ஒரு விடுதலை போராட்டம் ஆயுதம் மௌனிக்கப்பட்டுட்டது. அப்ப அரசியல் ரீதியான போராட்டம் அங்க மௌனிக்கப்பட்டுட்டது. அப்ப அதை எடுக்க வேண்டிய தாய் நிலம் வந்து தமிழ்நாட்டு நிலம். அப்ப அந்த தமிழ்நாட்டு நிலத்துல 2009க்கு பிறகு எல்லாமே மௌனிக்கப்பட்டிருந்தது. அப்ப யாரெல்லாம் தமிழர்கள்? அப்ப தமிழீழத்துக்கு தமிழ் மக்களோட சேர்ந்து நிக்க போறது யாரு என்ற ஒரு கட்டத்துலதான் செந்தமிழன் சீமான் என்றவர் வெளிக்கிட்டார். அவருக்கு தான் விளங்கி இருக்குது, ஓ இவங்க எல்லாம் இப்படி கைவிட்டுட்டாங்களான்ட்டு. அதுக்கு பிறகுதான் இந்த நாம் தமிழர் என்று எமக்கு நாமே தான் வழி அமைக்கணும். தேசிய தலைவர் சொன்ன மாதிரி பாதையை தேடாத பாதையை உருவாக்கு என்று சொன்னவர் தேசிய தலைவர். அந்த எண்ணத்துக்கு வடிவம் கொடுக்குற மாதிரி சீமான் அண்ணன் கட்சியை இதை ஒரு இயக்கத்தை உருவாக்கி, நாம் தமிழர் இயக்கம் ஒன்று உருவாக்கி அதை கட்சியாக்கி அவர்தான் அந்த நிகழ்வுகளை செய்தார். இன்றைக்கு காலகட்டத்தை பாருங்க, நீங்க கிட்டத்தட்ட 15 வருஷங்கள், 15 வருடங்கள் தாண்டி தேசிய தலைவரையும் மாவீரர்களையும் வச்சுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஒரு அரசியலை செய்ய முடியும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அப்ப அந்த நிலைமைக்கு தான் இன்றைக்கு எல்லாருமே செய்ய நம்ம தமிழ்நாட்டுல மாவீரரும் மாவீரர் நாளும் செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கணும். அப்ப அதுக்கு காரணம் அதுதான் வந்து அவங்க தங்கட ஒரு சுயநலமான ஒரு அரசியல், தமிழ்நாட்டு அரசியலை தமிழ்நாட்டு மக்களை தங்களுக்குள்ள வச்சிருக்கணும். அதுன்ற ஒரு போலி வேஷம் தான் தமிழீழத்துக்கான தேசியத்துக்கான வேலை செய்கிறோம் என்ற ஒரு முகமூடியை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அதுக்கு வந்த ஒரு முகமூடி தான் அந்த திராவிடம். அந்த திராவிட முகமூடியை போட்டுக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாத்தி ஈழத்து மக்களையும் ஏமாத்தினதான் அந்த வேலை. அப்ப அது வந்து 2009ஓட அது கிழித்தறியப்பட்டுட்டது.
ஓகே, இதுல இன்னொரு கூடுதல் தகவல்கள் இப்போ அண்மையில பேசப்பட்டது.
சொல்லுங்க.
திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று அப்படிங்கிற கருத்துக்கள் பேசப்படுது. அந்த கருத்துக்கள்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, தேசிய தலைவர் ஒரு முறை கியூபாவில் நடந்த ஒரு மாநாட்டுக்கு இப்படி ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பினார். திராவிடம் அப்படிங்கிறது தமிழ் மொழி குடும்பத்துடைய தலைமை ஆக இருக்கிறது, திராவிட மொழி குடும்பம் தான் அதை அப்படிதான் சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னு தேசிய தலைவரை குறிப்பிட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஒரு தகவல்கள்ல உண்மைத்தன்மை இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
அது உண்மையில தம்பி அது எனக்கு உண்மையா தெரியல. ஆனா நாங்களும் அப்படித்தானே நம்பினோம் தம்பி. இப்ப தமிழ்நாட்டுல திராவிடம்ன்றது வந்து அது உண்மையிலேயே ஒரு தமிழ் மக்களுக்கான ஒரு குறியீடு தான், தமிழ்நாட்டுக்கான ஒரு குறியீடு தான். அப்ப அந்த திராவிடத்துல இருந்த உறவுகள் தான் எங்களுக்கு உதவிகளை செய்து கொண்டு இருந்துச்சு. நம்ம அது இல்லையான்ட்டு இல்லை. ஆயுத பயிற்சி எடுத்தாலும் சரி, எந்த ஒரு வேலை திட்டத்துக்கும் தமிழ்நாட்டுல இருந்தார்கள். அப்ப அப்படியான ஒரு காலப்பகுதி தான் அது. அப்ப அப்படி இருக்கல நாங்களும் நம்பணும். அப்ப எங்களுக்கு அது அந்த 2009க்கு பிறகுதான் எங்களுக்கு தம்பி விளங்குது இந்த திராவிடம்ன்றா என்ன, அந்த திராவிடம் என்னத்துக்காக உருவாக்கப்பட்டது, அந்த திராவிடம் உண்மையிலே தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்திருக்குது என்ற விஷயங்கள் எங்களுக்கு தெரியுது. அப்ப அதை உடைச்சு கொண்டு வரைக்குள்ள எல்லாம் வெளிச்சத்துக்கு வருது. அப்ப திராவிடம் என்று அங்க ஒன்றும் இல்லை. அப்ப தமிழனை அடக்கி ஆளணும், தமிழனை ஏமாத்தணும், அதுக்கு உருவாக்கப்பட்டதுதான் அந்த திராவிடம்.
நீங்க ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட ஃப்ரீயா கேட்கணும்னு நினைக்கிறேன். ஈழ அரசியல், தமிழீழ அரசியல் அப்படிங்கிறது எதற்காக தமிழ்நாட்டை மையப்படுத்தி, தமிழகத்தை மையப்படுத்தி இருக்குது பெரும்பாலும்? இது நான் தெரிஞ்சுக்கணும்னு கேட்குறேன்.
விடுதலை போராட்டம், தமிழீழ விடுதலை போராட்டம் தம்பி ஒரு சின்ன நிலப்பரப்பு தான். சிங்கள இனமும் தமிழ் இனமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஒரு சின்ன நிலப்பரப்பு. அது நீங்க தமிழ்நாட்டின் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல இருந்து ஒரு ரெண்டு ஒரு குறைஞ்சது ஒரு 5-6 தொகுதி அப்படி வரும். அப்படியான ஒரு நிலப்பரப்புக்குள்ளதான் சிங்கள பேரினவாத, பௌத்த பேரினவாதம் ஒரு இனத்தை அழிக்கிறதுக்கான வேலை திட்டத்தை செய்திருந்தது. அது முக்கியமா அதுல வந்து அந்த ஜூலா கலவரம். அப்ப அரசியல் ரீதியா எங்கட ஈழத்தமிழ் அரசியல்வாதிகள் நிறைய வேலை முன்னெடுப்புகளை செய்தார்கள் எங்களுக்கான உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்காக. அப்ப அது வந்து ஆயுத முனையில அது அடக்கி ஒடுக்கப்படுகிறது. அப்ப ஆயுத ரீதியா அடக்கி ஒடுக்கப்படைக்கல தான் விளங்குது. ஓகே, அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த உலக நாட்டு அரசியலை பாருங்க. ஒரு சின்ன ஒரு நாட்டுல எங்களுக்கான உரிமையை எடுக்கிறதுக்கு நாங்க கிட்டத்தட்ட 60,000 மாவீரர்களை இழந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்களை நாங்க இழந்திருக்கிறோம். எவ்வளவு எங்களோட சொத்துக்கள் போயிருக்குது. இந்த பரவலா எல்லா நாட்டிலையும், இந்த புலம்பெயர் தேசங்கள்ல அந்த ஐரோப்பிய நாடுகள் எல்லா நாடுகள்லையும் நாங்க நின்று ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம், போராட்டம் செய்திருக்கிறோம், அரசியல் ரீதியா எல்லாம் செய்திருக்கிறோம், எவ்வளவு எல்லாம் செய்திருக்கிறோம். அப்ப செய்யக்குள்ள அப்ப எங்களுக்கு அடி விழுகுது. அப்ப ஏன் அந்த அடி விழுதுன்னு நாங்க சிந்திச்சு பார்க்கல. அப்ப தமிழ்நாட்டு அரசியல் தான் விளங்குது எங்களுக்கு. அப்ப ஏன்னு சொன்னா தமிழ்நாடு எவ்வளவு ஒரு பெரிய நிலப்பரப்பு, எவ்வளவு தொகை மக்கள், தமிழ் பேசுற மக்கள். அப்ப அந்த மக்களுக்கான அரசு ஒன்று இருக்குதா தமிழ்நாட்டுல? அப்படி ஒரு அரசு ஒன்று இருந்திருக்குமண்டா இந்த ஈழம் சின்ன தேசத்துல நாங்க இவ்வளவு பேர் செத்திருக்க வேணுமா என்ற எண்ணமும் சிந்தனையும் வருது. அப்ப எங்கட அரசியல் வந்து தமிழ்நாட்டை நோக்கி திரும்புது. அப்ப அங்க தமிழ்நாட்டை நோக்கி திரும்பக்கல வளர்த்து விட்டது தமிழ்நாட்டுல. எங்கட எல்லாரும் அந்த எங்கட அரசியல் ரீதியா அந்த அரசு இதுகளை பெறுறது தமிழ்நாட்டுல. அப்ப இந்த அகதிகளை நாங்க ஈழத்தில இருந்து வந்தா கூட எங்களுக்கு அடைக்கலம் தாரது தமிழ்நாடு. அப்ப அப்படி இருக்கல இந்த 2009 அழிவுக்கு பிறகுதான் நாங்க அது உணர்ந்து கொண்டோம், தமிழ்நாட்டு அரசியல் உண்மையா தமிழனிடத்தான் இருக்குதா? அப்பதான் எங்களுக்கு தெரியுது தமிழ்நாட்டு அரசியல் தமிழனிட்ட இல்ல. காரணம் என்னன்னு சொன்னா 2009 இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவு தமிழ்நாட்டு உறவுகள் தங்களோட உடல்களை தீக்கிரியாக்கினவ. அப்ப அப்படியே இருக்கேக்கல தமிழ்நாட்டு அரசு தமிழனுக்கான ஒரு அரசா இருந்திருந்தா அது தமிழ் மக்களோட நின்று இருக்கணும். நின்றிருந்தா ஏதோ ஒரு வழியில அந்த போராட்டம் பாதுகாக்கப்பட்டிருக்கும், அந்த மக்கள் பாதுகாக்கப்பட்டிருப்பினும். அப்பத்தான் எங்களுக்கு தெரியுது தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டுக்கான அரசு வந்து தமிழனிட்ட இல்ல. அப்ப தமிழீழம் ஒன்று உருவாகி இருக்கும் என்று சொன்னா இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறாங்களோ, அனுபவிச்சிருக்கிறாங்களோ, கொண்டு இருக்கிறாங்களோ, இந்த சுரண்டல் வேலையில் செய்திருக்கிறாங்களோ, அந்த வளங்கள் எல்லாத்தையும் அழிச்சு கொண்டிருக்கிறாங்களோ, அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கும். அப்ப அவங்களுக்கு ஒரு தீர்வு என்னன்னு சொன்னா இந்த ஈழ அரசியல, ஈழ தமிழீழ கோரிக்கைன்றதை இல்லாம பண்ணணும், அழிக்கணும் என்ற ஒரு எண்ணம் இந்த சிந்தனையில தான் நடந்தது. அப்ப அது எங்களுக்கு இப்ப தெளிவு படுத்திட்டு எங்களுக்கு இப்ப தேவை என்னன்னு சொன்னா தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாட்டு அரசியல் அது வந்து தமிழன்கிட்ட இருக்கணும். அது தமிழ்நாட்டு மக்களுக்காக இருக்கணும், தமிழ் மண்ணை பாதுகாக்கிறதுக்காக இருக்கணும், தமிழ் மொழியை பாதுகாக்கிறதுக்காக அதான் இருக்கணும், அந்த வளங்களை பாதுகாக்கிறது அதுதான் தமிழன் அரசியல். அப்ப அவன் தான் தமிழன். அப்படி வந்துட்டேன்னு சொன்னா ஈழம்ன்றது சின்ன பிரச்சனை தான். நாங்க ஈழத்துக்காக எவ்வளவுத்தை இழந்திருக்கிறோம். எங்களுக்கு ஈழத்துக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது இந்த தமிழ்நாட்டு அரசியல். தமிழ்நாட்டை வச்சு ஆண்டு கொண்டிருக்கிற இவன் இந்த அரசியல் தான் எங்களுக்கு பிரச்சனை. அப்ப தமிழ்நாட்டு அரசியலுக்கு மாற்றம் வரணும், அது தமிழ்நாட்டை வரணும், சரியான தமிழ்நாட்டை வரணும். அப்ப வந்தா தான் எங்களுக்கு இலங்கையை பொறுத்த வரைக்கும் சிங்களவனுக்கு தெரியும், ஓகே தமிழ்நாட்டை தமிழன் ஆள்றான், அப்ப நாங்க என்ன செய்யணும்ன்றதை அது ஆட்டோமேட்டிக்கா. இப்ப இன்றைக்கு ஸ்ரீலங்கா அரசியலை பாருங்க, இன்றைக்கு ஜேவிபி வந்து எவ்வளவோ இந்த வேலையில செய்து கொண்டு இருக்குது. ஆனா அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னா அவனுக்கு தெரியும் என்ன நடக்க போகுதுன்றது. அப்ப அதுக்காக இப்ப ஏதோ எல்லாம் நாங்க விடுறோம், ஒன்றும் இல்லை. நாங்க எங்கட மாவீரருக்கும் எங்கட மாவீர தினத்தை கொண்டாடத்துக்காக நாங்க போராட இல்லை. எங்கட மாவீரர்கள் அதை எங்களுக்கு போற எங்களுக்கு விழா எடுங்க, மாவீரர் நாளுக்கு கொண்டாடுங்க, எங்களுக்கு விளக்கேத்துங்க, எங்களுக்கு பூ வைங்கன்னு சொல்லி மாவீரர்கள் வந்து தங்களோட உயிரை தியாகம் செய்யல. அவர்கள் போனது வந்து எங்கட இனம் சுதந்திரமா வாழணும், எங்கட இனத்துக்கான அனைத்தும் கிடைக்கணும், எங்கட நிலங்கள் வளங்கள் பாதுகாக்கப்படணும் என்றதுக்காகத்தான் அவர்கள் போனவர். ஆனா அது இன்றைக்கும் அது கேள்விக்குறியாத்தான் இருக்குது. எங்களுக்கு தேவை இன்றைக்கு இருக்க வேண்டியது தமிழ்நாட்டு அரசியலை மாறணும், அதுக்கான ஒரு சரியான முடிவொன்று நாங்க எடுத்தே ஆகணும். அதுக்காகத்தான் நாங்க இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலை பக்கம் திரும்பி நிற்கிறதுக்கு ஒரே காரணம் அது ஒன்றுதான். தமிழ்நாட்டு அரசியல்ல மாற்றம் வரணும், தமிழனுக்கான ஒரு அரசியலா மாறணும். அது.